எப்படி இருக்கு? பள்ளம் சூப்பரா இருக்குல்ல? வேறெல்லாம்.
அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். நாங்கள் படிக்கும்போது ஐவகை நிலங்களை பற்றி படிச்சிருக்கிறோம். குறிஞ்சி என்றா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடம். இப்படி தான் நாங்கள் படிச்சிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு லண்டனில் குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடத்தையும் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன். பாருங்க, எங்களுடைய நாட்டில் இலங்கையில் மலையில் மனிதர்கள் வாழ்கிறார்கள். மனிதர்களுடைய வாழ்க்கை முறை மலைகளில் இருக்குது. ஆனாலும் போக்குவரத்து என்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் இந்த நாட்டில் இந்த மலை கிராமங்கள், அதாவது குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடங்கள்லையும் எப்படி போக்குவரத்து இருக்குது, எப்படி அவர்களுடைய வாழ்க்கை முறை இருக்குது என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். எனக்கு இந்த இடம் நல்லா பிடிச்சிருக்கு. ஏனென்று சொன்னால் அதுக்கும் குளிர் காலம் இல்லாமல் இப்படி சம்மர் காலத்தில் இடங்களை பார்க்க மனசுக்கு நல்ல சூப்பராக இருக்குது. நெடுவில் நான் மனசுக்கு மனசுக்குன்னு சொல்கிறேன்னு யோசிக்காதேங்கோ. மனம்தான் எங்களை வாழ வைக்கிறது. மனத்தில் நாங்கள் நல்ல ஒரு உணர்வுகளோடு இருந்தால் தான் நாங்கள் வாழ முடியும் அண்டு என்னுடைய விளக்கம். அதால் நான் கூடுதலாக எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் சில இடங்களை போய் பார்க்கறது வழக்கம். அதே போல் இன்றைக்கும் லண்டனில் உள்ள குறிஞ்சி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், மலையும் மலை சார்ந்த இடத்துக்கும் வந்திருக்கிறேன். பாருங்க, இந்த இடத்துல இருக்கிற வீடுகள் பாருங்க, வானத்தை தொட்டு கொண்டிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று எனக்கு இருக்கு. இதுல நாங்க கார்ல போய் கொண்டிருக்கக்குள்ள எங்களுக்கு ரோட் தெரியல. ஆனா ஒரு இடத்துல இருந்து மேலே இருந்து கீழே இறங்கும் போதுதான் அந்த ரோட்டுல தெரியுது, ஓ இவ்வளவு உயரத்துல நிக்கிறோமா அண்டு சொல்லி. அப்படி ஒரு அழகான கிராமம் பாருங்க. வீடெல்லாம் சரிவா தான் தெரியும். ஒரு ஒரு பக்கத்துக்கு சரிஞ்சிருக்கிற மாதிரி தான் அந்த வீடுகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கும். பார்க்கறதுக்கு நல்ல அழகா இருக்குது. நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடம் வந்து கொஞ்சம் புட்டி. அப்ப நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா, மேலே ஏறும்போது ஒரு பயம் ஒன்று இருக்கு, அதை விட கீழே இறங்கும் போது அதை விட பயமா இருக்கு. இந்த இடத்தை பார்த்தீங்களன்னு சொன்னா எல்லா வீடுமே தனித்தனி வீடுகள்லாம், ஒன்றும் சேர்ந்து இல்லை. என்னன்னு சொன்னா மலை பிரதேசம் தானே, அதால தனித்தனி வீடுகளாகத்தான் இந்த இடங்கள்ல இருக்குது.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் இந்த நேரங்களில் இந்த காலத்தில் வந்து பூக்கண்டுகள் எல்லாம் வச்சு மரங்கள் எல்லாம் வடிவாக கட் பண்ணி வீடுகளுக்கு முன்னாலெல்லாம் பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்கும். இது இந்த டைம் வந்து ஸ்கூல் முடிகிற டைமுக்கு தான் நாங்கள் போனபடியாக கொஞ்சம் டிராஃபிக் கூடவே இருக்குது. ஆனாலும் நாங்கள் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இந்த இடத்த உங்களுக்கு காட்டுறதுக்கு முயற்சிக்கிறோம். இந்த மரங்களை பாருங்க, எவ்வளோ முக்கியத்துவமாக கொடுத்து அந்த மரங்களை எல்லாம் சைட்டால எல்லாம் நீட்டாக வெட்டி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த ரோட்டால் நாங்கள் அப்படியே சுற்றி கொண்டு வரும்போது தான் இந்த கரையில் பெரிய ஒரு ஹோட்டல்ஸ் இருக்குது இந்த சைட்டில். அதில் டூரிஸ்டாக வாராக்கள் அதில் தங்கலாம். ஆனால் விலைகள் எவ்வளவு ரூம் வாடகைன்னு சொன்னால் ஒரு ரூமுக்கு 39 பவுண்ட்ஸ், 40 பவுண்ட்ஸ். அது ஒவ்வொரு ரூமை பொறுத்து அந்த இடத்துல விலையல் கூடும் குறையும். இப்போ பாருங்க, இதில் நாங்கள் மலையில் இப்போ ஏறி கொண்டிருக்கிறோம். இந்த வானத்தை பாருங்க, கீழே வானம் கீழே போகுது, நாங்கள் மேலே நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு ஒன்று இருக்கு. உண்மையிலுமே சரியான ஒரு அழகான கிராமம். நீங்கள் இங்கே இருக்கிற ஆக்கள் இந்த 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 இடத்துல இருக்கிற ஆக்களுக்கு இது புரியும். இதில் இந்த இடத்துலையும் நிறைய தமிழ் ஆக்கள் இருக்கிறார்கள், எனக்கு தெரியும் வடிவா. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல இருக்கிறார்கள். இப்போ நான் போய் கொண்டிருக்கிற இடத்துல இருக்கிறார்களா தெரியாது, ஆனால் இருக்கிறார்கள், இந்த கிராமத்தில் இருக்கிறார்கள். எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து மிகவும் பிரபல்யமான கிரமர் ஸ்கூல்னு சொல்லக்கூடிய பாடசாலைகள் எல்லாம் இந்த இடங்கள்ல இருக்குது. டவுன் அண்டு பார்த்தீங்களன்னு சொன்னால் டவுன் கொஞ்சம் சின்னனாக தான் இருக்கும். இப்போ லண்டனில் இருக்கிற மாதிரி சிட்டிக்குள்ளே இப்போ வெம்பிலி இல்லாட்டிக்கு லண்டன் சிட்டி அதுகளுக்குள்ள இருக்கிறத விட குறைவாக தான் இருக்குது கடைகள் எல்லாம். ஆனால் பில்டிங் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இதுதான் இந்த கிராமத்தின் சிட்டி. இதுக்கு கிட்ட தான் இந்த ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. இதில் தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நான் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு நான் அடிக்கடி வாரேன். நான் ஏன்னு சொன்னால் என்னுடைய மகளை இந்த ஸ்டேஷனில் இருந்து தான் நான் வந்து ஏற்றி கொண்டு போகிறது வழக்கம். அங்கே வேலைக்கு போயிட்டு வரையக்குள்ள சில நேரம் நான் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஏற்றி கொண்டு போகிறதால எனக்கு இந்த இடம் நல்லா தெரியும். மேலே இருந்து முதல் அங்கே ஸ்டேஷனுக்கு வாரதுக்கு முதல் ஒரு மலை, பெரிய ஒரு மலையில இருந்து இறங்குற மாதிரி ஒரு உணர்வு ஒன்று இதில் இருக்குது. இப்போ நான் இந்த இடத்துல காரை பார்க் பண்ணி போட்டு உங்களுக்கு இந்த சிட்டி எப்படி இருக்குன்றதை காட்ட போகிறேன். இது முதல் முதல் நான் பார்த்த இடத்துல அந்த நல்ல வடிவான பொருட்கள் எல்லாம் இந்த கடையில் இருக்குது பாருங்க. மணிக்கூடுகள், அந்த பூவாசுகள், அப்படி நிறைய சாமான்கள் இருக்கு. ஆனால் வாங்கக்கூடிய அளவில் இல்லை, விலை வந்து ஹை ப்ரைஸ். மற்றது இந்த இடத்தின் கோயில் இதுதான். பெரிய ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அப்போ நான் அதை சுற்றி பார்த்தேன்னா நிறையவே புறா கூட்டங்கள்லாம் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் நிறைய. அது மட்டும் இல்லாமல் அந்த சைட்டில் நீளமாக தெரியுது பாருங்க, அந்த இடத்துல எல்லாம் ஹோம் வீடு இல்லாதவர்கள் கூடி இங்கே இருக்கிறார்கள். வீடு இல்லாத ஆட்கள் லண்டன்லேயும் இருக்கிறார்கள். அப்படி பாருங்க, மரங்களுக்கு கீழே டென்ட் அடிச்சு இருப்பினோம். அதை நான் காட்ட முடியாது, அதால் நான் காட்டையில். இந்த கோயிலின் வடிவை பாருங்க, வெளியில நின்று ரோட்டில் நின்று இதை எடுக்கிறேன். எவ்வளவு அழகா இருக்கு. பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோயில் இது. அப்படியே இந்த கரையால் போனோம்டா நடந்து இதுக்குள்ளால போனா தான் இந்த இதுக்குரிய இந்த கிராமத்துக்குரிய டவுன் சென்டர் இதுக்கெல்லாம் இருக்குது. பாருங்க, இப்படித்தான் இருக்கும். நல்ல வடிவா இருக்குது. பழக்கடை, இந்த கிராமத்தின் பழக்கடை. இது ஒரு கடை இல்லை, நிறைய இருக்கும். இது இந்த உள்ளுக்கு மோல் அதுக்குள்ளே வந்த நான் அந்த சூப்பர் மார்க்கெட் மாதிரி நிறைய கடைகள் இருக்கிற இடத்துல வந்ததால் அதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் காரை கொண்டு வந்து இந்த இடத்துல பார்க் பண்ணி போட்டு இது பெரிய மலை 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 மேல் மலையில் ஏறி நின்று சுற்றி காட்டுறேன் பாருங்க. வீடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்ல அழகா இருக்குது. இந்த மரங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வானங்கள் அந்த வீட்டை தொட்டு கொண்டு நிற்குது. பார்க்கவே நல்ல மனதுக்கு நல்ல சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு குப்பை இருக்காது, நல்ல அழகாத்தான் இருக்கும். கிராமங்கள் மிகவும் மிகவும் அழகாகவும் சரியான துப்புரவாகவும் கிளீனிங்காகவும் இருக்கும். மரங்கள் எல்லாம் நீட்டாக வெட்டி கிட்டி நல்லா சூப்பராக வச்சிருப்பினோம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நல்ல ஒரு அமைதியான இடம். ஒரு வாகன இரைச்சலோ ஒன்றுமே இருக்காது. இப்படியான இடங்கள்ல இருக்கிறதுக்கு உண்மையாக கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் இந்த இடங்கள்ல வீட்டின் விலை வந்து பார்த்தீங்களா சரியான கூடவா இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த இடங்கள்ல இருக்கிற வீடுகள் என்ன விலை போகுது, அடுத்தது இந்த இடங்கள்ல இருக்கிற வீடுகள் என்ன வாடகைக்கு கொடுக்குறேன்டா எவ்வளவு கொடுப்பினோம்ன்றதை பார்ப்போம். வாடகைக்கு எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு 3 பெட்ரூம் ஹவுஸ் நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொன்னால் 1450 பவுன்ஸில் இருந்து 1950 பவுன்ஸ் மட்டுக்கும் வரும் வாடகைக்கு. வீடு வாங்குறதுன்னு சொன்னால் 450,000 இருந்து 750,000 மட்டுக்கும் இந்த இடங்கள்ல போகுது விலை. பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்கிறபடியாக விலையும் கூடுதலாக தான் இருக்கும்.
இப்படியே நாங்கள் இந்த இடத்தை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் வாங்க. நீங்கள் நினைப்பீங்க இந்த கிராமத்தின் பேரை சொல்லாமல் இந்த இடத்தை எல்லாம் சுற்றி காட்டி கொண்டே போகிறா, இடத்தின் பேரை சொல்லலையேன்னு சொல்லி யோசிப்பீங்க. நீங்கள் கடைசி மட்டும் பார்க்கணும் தானே, அதுக்காக தான் நான் பேர் சொல்லல. ஆனால் இங்கே இருக்கிற ஆக்களுக்கு, இந்த கிராமத்தில் இருக்கிற ஆக்களுக்கோ இல்லாட்டிக்கு இந்த கிராமத்தை அண்டி இருக்கிற ஆக்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு கொஞ்சம் உயரமான இடம்னு சொன்னால் எப்படி இருக்கும், இந்த இடத்தின் பேர் என்ன எல்லாமே தெரிஞ்சிருக்கும். தெரியாத ஆக்களுக்காக நான் இந்த இடத்தின் பேரை நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்ல வேணும். என்ன பேருண்டா ஒரு சிரிப்பாக தான் வரும். நாங்கள் சொல்லுவோம் கால் வீங்குது, கை வீங்குது, முகம் வீங்குதுன்ற மாதிரி இந்த இடத்துக்கு கை வீக்கம்னு தான் சொல்கிறது. எங்களோட தமிழாக்கள் நாங்கள் கை வீக்கம்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையாகவே இந்த இடத்துக்கு எப்படி ஆங்கிலேயர்கள் சொல்லுவார்கள்னு சொன்னால் ஹைவீக்கம் இல்லாட்டிக்கு கோம், கைவீக்கம்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரொனவுன்ஸ் வந்து எனக்கு வரையில, அது அப்படித்தான் சொல்லுவாங்க. ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமாக சொல்லுவாங்க, ஹைவீக்கம்னு சொல்லுவாங்க. அது வடிவா எனக்கு வருதே இல்லை. நாங்கள் சொல்கிறது எங்கட தமிழாக்கள் எப்படி நாங்கள் சொல்கிறோன்னா ஹைவீக்கம்னு தான் சொல்கிறது. அப்போ நானே எனக்கே சிரிப்பு வரும், என்னடா லண்டனில் இருக்கிற இடங்கள் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது பாருங்க. அன்றைக்கு நான் போன இடத்துக்கு பார்த்தா நாய்களின் தீவு, நாய்கள் வளர்க்கப்படுற ஒரு தீவுன்னு சொல்லி அந்த இடத்துக்கு பேர். அது ஒரு முன்னொரு காலத்தில் அங்கே நாய்கள் வளர்த்தது. அதே மாதிரி இது நல்ல உயரமான இடம். இதுக்கு வந்து ஹைவீகம் அண்டு இருக்குது. இதுண்ட இங்கிலீஷ் எழுத்த நான் இதில் மேலே போட்டு விடுறேன் உங்களுக்கு பாருங்க. இதுண்ட ப்ரொனவுன்ஸ் இதுதான். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி நான் இந்த இடத்தை விட்டு போக போகிறோம். என்ன தொடர்ந்து நாங்கள் இதுக்கு நிற்கல. அது இப்போ எத்தனை மணி என்று நினைக்கிறீங்கள் என்றால் இப்போ சரியாக எங்களோட டைம் லண்டன் டைம் 7:35 பின்னேரம், இரவு பின்னேரம் இல்லை இரவு இரவு. இப்போ வந்து சமர் என்றபடியாக இப்படி தான் இருக்கும். 9, 10, 11 மணிக்கு பிறகுதான் ஓரளவுக்கு இருண்டு கொண்டு வரும். இப்போ நாங்கள் இந்த ரோட்டால் போக போகிறோம். இந்த இடம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இப்படியே நேராக போக அந்த பள்ளத்தாக்கு மாதிரி வர இடங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்க. இப்படியே பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த ரோட்டு இப்படியே நேராக போய் அப்படியே பள்ளத்தாக்கு மாதிரி போகும். அந்த இடங்கள் எல்லாம் இருக்குது, அதையும் பாருங்க.
அப்படி இருக்கு. இப்ப பிடிக்குதா இடம்? சூப்பரான இடம். என்ன சொல்றீங்க?
எல்லாம் தூரம் தான் இருக்கு. ஆடக்கூடாது.
இப்போ என்னோட கூட வந்தது என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் வந்திருக்கிறா. அவள் தான் அந்த வீடியோ எடுத்தது. இந்த வீடியோ நல்லா இருக்குமென்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கட்டாயம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க மக்களே.
சைட் அப்படி.
மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டுங்க. மீண்டும் சந்திப்போம்.